சந்திரனின் மைந்தன் நவ கிரகங்களினுடைய இளவரசன்னு பேர் கொண்ட புதன் பகவான ராசி அதிபதியை கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. புதன் அப்படின்னாவே புத்திங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரங்க எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் வந்தாலும் சரி, இவங்களோட புத்தி சாதுரியத்தால் மட்டும்தான் அதிலிருந்து இது நாள் வரைக்கும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களால் பல பேர் பல விதங்களில் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே ஒரு நொடி பொழுதில் நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடி பார்த்துருப்போம். டேய், நான் உன்னை ஏமாத்துறேன், நீ என்னையே ஏமாத்துற பார்த்தியா, நான் சுட்ட தோசையை திருப்பி எனக்கே போடுற பார்த்தியா அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு யாரெல்லாம் நெருக்கடி கொடுத்தாங்களோ அவங்களுக்கே தெரியாது, திரும்ப அவங்களுக்கு அந்த நெருக்கடிங்கிறது இவங்களால வருது அப்படிங்கிறது. மிதுனத்தோட புத்தி சாதுரியம் அதுதாங்க. அங்கே தான் வேலை செய்யும். ஆனால் வேணும்னே பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. இதுதான் மிதுனம். எனக்கு பட்ட வழி உனக்கு கொஞ்சம் புரியட்டுமே, அப்போ தான் என்னை கஷ்டப்படுத்துறியோ இல்லை மற்றவங்களை கஷ்டப்படாமல் ஒதுங்கி நிற்பேன். ஸோ இதுதான் மிதுனம். அப்போ மிதுன ராசிக்காரங்க குறும்புக்காரங்களா? மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு பிள்ளைகளா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. பயங்கர புத்திசாலிங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. பார்த்தா மிதுன ராசிக்காரங்களா எல்லாரும் பயங்கர கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க போல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாதுங்க. அழகாக திட்டம் போடுவாங்க, அழகாக செயல்படுத்துவாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அதை விலகிட்டு போயிடுவாங்க. அது இவங்களுக்காக அந்த கோர்வையை பயன்படுத்துறதுனால மிதுனம் வந்து தோற்று போகிறீங்க இல்லையா? ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, அழகாக திட்டம் போடுறீங்க. ஆனால் இதுவே வந்து வேற ஒருத்தவங்க வர்றாங்கப்பா, இந்த ஒர்க்கை முடிக்கணும், இது எப்படி முடிக்கணும்னு தெரியல, யாரை பார்க்கணுன்னு தெரியலன்னு சொன்னால் உக்காந்த இடத்துல இருந்து இந்த பிரச்சனையை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும், யாரை வச்சு சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் கன கச்சிதமாக ஸ்கெட்சு போட்டு முடிச்சும் கொடுப்பீங்க. ஆனால் அந்த விஷயம் நமக்குன்னு வர்றப்போ பார்த்துக்கலாம், அதுதான் நமக்கு எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதனால் மிதுனம் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு படி எட்டு வைக்கிறது, பின்னாடி 10 படி கீழே சறுக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி தான் இப்படி தான் இருக்குது. நம்ம இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம எங்கே மேலே வந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உறவுகள் இருக்குது இல்லையா? ஒரு சிலையில் எல்லா உறவுகளுமே கீழே தள்ளி தள்ளி விளையாடிட்டு இருக்காங்க. அது நமக்கு தெரிஞ்சும் அவங்களால நம்மளை என்ன பண்ணிட முடியும், எந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட மைனஸாக நிற்கிது. ஸோ இப்படி தினம் தினம் போராடக்கூடிய வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க.
நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுன்னு. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த ஒரு நபரை மட்டும் நீங்கள் உயிரே போனாலும் நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? உங்களோட நரக வாழ்க்கை எல்லாமே முடிய போகுதுங்க. கடவுள் எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கு தாங்க கடவுள் மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு உறவாக வந்து உங்களோட உண்மையான உறவுகள் கிட்டேருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறாரு. அது யார், எப்போ வரப்போகிறாரு, எந்த மாதிரியான பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு, அவரால் என்ன விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்போவுமே இனி வரக்கூடிய நாட்களில் அமோகமான வெற்றியும் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு சரிவர பலமாக இல்லைன்னா, வீக்காக இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா, எதிரிகள் தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் இவர் தாங்க. யாருன்னா உங்கள் ராசியோட அதிபதி. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் ஒருத்தன் வந்து ஜெயிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கும் இவர் தாங்க காரணமாக இருப்பார். நம்ம ஒட்டு மொத்தமாக சனீஸ்வர பகவானை மட்டுமே பார்த்து பயந்துட்டுருக்கோம். இவங்களும் இருக்காங்க. சைலண்ட்டாக இவரை சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. இவர் நினச்சா சிவபெருமான் மாதிரி கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும், அதாவது ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த வகையில் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு கொடுக்க வந்திருக்காரு. ஆல்ரெடி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கெடுத்தாலும் எடுத்தாலும் அதை எல்லாமே பிடுங்கி கொடுக்குற மாதிரி நீங்கள் இழந்த வாய்ப்புகளை, இழந்த சொத்துக்களை, இழந்த வேலையை கூட திருப்பி பெற்று கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க ரெடியாக நிற்கிறாரு. இப்போ மிதுன ராசிக்கு 11ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. உங்களோட பேச்சு தாங்க உங்களுக்கு ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் காரணமாகவே இருந்திருக்கும். குடும்பம், பேச்சு, பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது நாள் வரைக்கும் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் சங்கடங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ சரியாகி நிம்மதி அடைய போகிறீங்க. வெற்றி அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 3, 10, 11 இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தார்னா சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். கோர்ட்டு, கேஸு, வழக்குகள் வெற்றியை ஏற்படுத்தும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றியை கொடுக்கும், தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை கொடுக்கும். ஆனால் அது எல்லாமே எதுக்குங்க? நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக வரப்போகுது.
அதுக்காக மட்டும்தான் போதுமா. அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், ராசியில் குரு இருக்கார். நண்பர்கள் சக ஊழியர்களுடைய உதவி கொண்டு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்க. இளைய சகோதரர்களை திருத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த குறைபாடுகள் நீங்குது. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு கிரகங்கள் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. உறவுகளுக்குமே முக்கியத்துவம் வந்து இந்த கிரகங்களில் கூட நடக்குதுங்க. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் சரியில்லைன்னா அது வந்து மற்ற உறவுகள் உங்களை சார்ந்த உறவுகளுக்குமே பாதிப்பை கொடுக்கும், வெற்றியையும் கொடுக்கும். அந்த வகையில் உங்களால், அதாவது செவ்வாய் பகவானோட சாதகமான அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்க போகுது. புரியுங்களா? இதோட தெரியாத நபர்களும் தெரிஞ்சவங்களும் மருத்துவ உதவிகளை செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமோகமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. உங்கள் கௌரவத்தை பாதுகாப்பதற்கான எல்லா முயற்சிகளையுமே இப்போ எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கீங்க, தொழில்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. திரும்பவும் சொல்கிறேங்க, இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான காரியங்களும் வெற்றி பெறதுனால எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம்னு சொல்லலாம். செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு அதிகமாகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுப்பாரு. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகுங்க. மருத்துவ ரீதியான பாதுகாப்புமே செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதாவது உடல் ஆரோக்கியம், திருமண வயசில் இருக்கவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் சாதகமான சூழ்நிலை உருவாகுது. தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கும் நல்ல வரனமையும். அதே மாதிரி கடன் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒட்டுமொத்த கடனையுமே அடைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுதுங்க. வருமானம் பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க, அதாவது சொத்துக்கள் சேர்க்க வாய்ப்பு இருக்கும். வீட்லேயோ திருமண வயசில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த செவ்வாய் பகவானோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பயிற்சியை கொடுக்க போகுதுங்க. எந்த ஒரு பயமோ பதட்டமோ தேவையில்லை. இது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய தளபதி. வீரம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வலிமை இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா இவர் தான். ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்காருன்னா இது சார்ந்த விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க. குழந்தை தொடர்பான விஷயங்களில் நற்செய்திகள் பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கானதாக நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்பவே அமோகமாக இருக்க போகுதுங்க. முருகப்பெருமானின் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக திருப்புகழ் படிக்கிறது மேலும் மேலும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேருங்க. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் இப்படி தேடி வருவோர்களுக்கெல்லாம் தினம் கூடும் தெய்வாம்சம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் உங்களை காக்கும். இந்த ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் பண்ணலாம். இன்னொரு பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கு வளம் உண்டாகுங்க கண்டிப்பாக. சந்திரனின் மைந்தன் நவக்கிரகன், சந்திரனின் மைந்தன் நவக்கிரகனுடைய இளவரசன்னு பேர் கொண்ட புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. புதன் அப்படின்னாவே புத்திங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரங்க எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, இவங்களோட புத்தி சாதுரியத்தால் மட்டும்தான் அதிலிருந்து இது நாள் வரைக்கும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பல பேர் பல விதங்களில் நெருக்கடி கொடுத்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே ஒரு நொடி பொழுதுல நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடி பார்த்துருப்போம் இல்லையா? டே டே நான் உன்னை ஏமாத்துறேன், நீ என்ன என்னை ஏமாத்துற பத்தியா, நான் சுட்ட தோசையை திருப்பி எனக்கே போடுற பத்தியா அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே தெரியாது திரும்ப அவங்களுக்கு அந்த நெருக்கடிங்கிறது இவங்களால் வரும் அப்படிங்கிறது. மிதுனம் அப்படிங்கிறது புத்தி சாதுரியம், அங்கே தாங்க வேலை செய்யும். ஆனால் வேணுகன்னு பண்ண மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையும், அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. இதுதான் மிதுன ராசியோட ஸ்பெஷல்னே சொல்லலாங்க. எனக்கு பட்ட வழி உனக்கு கொஞ்சம் புரியட்டும், அப்போ தான் என்ன கஷ்டப்படுத்துறியோ இல்லையோ மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் ஒதுங்கி நிற்பேன். ஸோ இதுதான் மிதுனம். இப்போ மிதுன ராசிக்காரங்க குறும்புக்காரங்களா? மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு பிள்ளைகளா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. பயங்கர புத்திசாலி, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. அப்படி பார்த்தா மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே பயங்கர கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க போல அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. அழகாக திட்டம் போடுவாங்க, அழகாக செயல்படுத்துவாங்க. ஆனால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். அது இவங்களுக்காக அந்த கோர்வையை பயன்படுத்துறதுனால மிதுனம் வந்து எல்லா இடத்துலையும் தோற்று போயிடுறீங்க இல்லையா? இது கண்டிப்பாக நடந்திருக்குங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்க, அழகாக திட்டம் போடுறீங்க. ஆனால் இதுவே வந்து வேற ஒருத்தவங்க வராங்கப்பா, இந்த ஒர்க்கை முடிக்கணும், இது எப்படி முடிக்கணும்னு தெரியல, யாரை பார்க்கணுன்னு தெரியலன்னு சொன்னால் உக்காந்த இடத்துலேருந்தே இந்த பிரச்சனை எப்படி ஷார்ட் அவுட் பண்ணணும், இதை இப்போவே யாரை பார்த்தா முடியும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் அழகாக கன கச்சிதமாக ஸ்கெட்சு போட்டு கொடுப்பீங்க. ஆனால் அது நமக்குன்னு வர்றப்ப பார்த்துக்கத்தான் நமக்கு அப்படிங்கிறது தெரியுமே அப்படிங்கிறத மாதிரி. ஸோ இதனால தான் மிதுனம் வந்து இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு படி எட்டு வைக்கிறதுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு 4 அடி பின்னாடி வர்றது இப்படி தான் இருக்குது. நம்ம இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம எங்கே மேலே வந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உறவுகள் வந்து இருக்கு இல்லையா? ஒரு சில உறவுகள், எல்லா உறவுகளுமே கீழே தள்ளி தானே விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அது நமக்கு தெரிஞ்சும் அவங்களால நமக்கு என்ன பண்ணிட முடியும், அந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட மைனஸாக நிற்கிது. ஸோ இப்படி தினம் தினம் போராடக்கூடிய வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. எச்சரிக்கை, உங்களை அடையாளம் இல்லாமல் ஒழிக்க பார்க்கக்கூடிய சொந்தங்கள். மிதுன ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. அட என்னம்மா நீ வேற பயமுறுத்துற, அப்போ என் சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி சூழ்ச்சி பண்ணுறவங்கெல்லாம் எங்களை அழிக்கணும்னு நினைக்கிறப்போ அந்த கடவுளெல்லாம் என்னதான் பண்ணுறாங்க? அதுக்கு தாங்க கடவுள் மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு உறவாக வந்து உங்களோட உண்மையான உறவுகள் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறாரு. அது யார், எப்போ வரப்போகிறாரு, எந்த மாதிரியான பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு, அவரால் ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதா? ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், கவனமாக இருக்கக்கூடிய விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி அதிபதியை வழிபாடு செஞ்சுட்டு இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். ஏமா அவர் தான் எனக்கு நல்லது பண்ண போகிறாரா? கண்டிப்பாக நமக்கு மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லாத நேரத்தில் கூட நம்மோட அதிபதி ஒருத்தர் நமக்கு சாதகமாக இருந்துட்டா, அது குறிப்பாக புதன் பகவான் வந்துட்டு சாதகமாக இருந்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம்தான். ஏன்னா எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் அந்த புத்தி சாதுரியம் அவங்கள பாதுகாத்து ஒரு நொடி பொழுதுலையே குப்பையில் இருக்கக்கூடிய நீங்கள் கோபுரத்தில் ஏற முடியுங்க. அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுக்கு காரணமும் இவர் தான். அவரை வணங்கி ஓம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்ன தெரியுமா? பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அத்தனை பெருமை மிக்க புதன் பகவானே எங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலையும் நஷ்ட நிலையையும் மாற்றி கொடுங்க. கல்வியில் சிறந்து விளங்கு காட்டுங்க. வியாபாரத்தில் உயர்வுக்கு போக துணைவாங்க. லாபம் பெருக எங்களுக்கு கை கொடுங்க. திருமண தடைகள் நீங்கள் வழிகாட்டுங்க. சந்தான பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ நீயே துணைன்னு சொல்லிட்டு புதன் பகவானை வணங்கி இந்த பதிவை தொடங்கலாங்க. சரிம்மா, ஏதோ ஒரு உறவுன்னு சொன்னேன் இல்லையா, யாரால எனக்கு வந்து நல்லது நடக்க போகுது? நவ கிரகங்களில் பிரகஸ்திபதினு பேர் கொண்ட குருவிற்கெல்லாம் குருவான முழு சுபகிரகம்னு பேர் எடுத்த நம்ம குரு பகவான் தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள்மழை பொழியக்கூடியவர் இந்த குருவோட பார்வை இருந்தால் போதுங்க, திருமணம் கைகூடும், எல்லா விஷயங்களும் நடக்க போகுதுங்க. இருக்காரு. நண்பர்கள் சக ஊழியர்களுடைய உதவி கொண்டு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்க. இளைய சகோதரர்களை திருத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த குறைபாடுகள் நீங்குது. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு கிரகங்கள் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க, உறவுகளுக்குமே முக்கியத்துவம் வந்து இந்த கிரகங்களில் கூட நடக்குதுங்க. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் சரியில்லைன்னா அது வந்து மற்ற உறவுகள் உங்களை சார்ந்த உறவுகளுக்குமே பாதிப்பை கொடுக்கும், வெற்றியையும் கொடுக்கும். அந்த வகையில் உங்களால், அதாவது செவ்வாய் பகவானோட சாதகமான அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்க போகுது. புரியுங்களா? இதோட தெரியாத நபர்களும் தெரிஞ்சவங்களும் மருத்துவ உதவிகளை செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமோகமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. உங்கள் கௌரவத்தை பாதுகாப்பதற்கான எல்லா முயற்சிகளையுமே இப்போ எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கீங்க, தொழில்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. திரும்பவும் சொல்கிறேங்க, இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான காரியங்களும் வெற்றி பெறதுனால எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம்னு சொல்லலாம். செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு அதிகமாகுது.
பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுப்பாரு. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. மருத்துவ ரீதியான பாதுகாப்புமே செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதாவது உடல் ஆரோக்கியம், திருமண வயசில் இருக்கவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் சாதகமான சூழ்நிலை உருவாகுது. தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கும் நல்ல வரன் அமையும். அதே மாதிரி கடன் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒட்டுமொத்த கடனையுமே அடைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுதுங்க. வருமானம் பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க, அதாவது சொத்துக்கள் சேர்க்க வாய்ப்பு இருக்கும். வீட்லேயோ திருமண வயசில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த செவ்வாய் பகவானோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பயிற்சியை கொடுக்க போகுதுங்க. எந்த ஒரு பயமோ பதட்டமோ தேவையில்லை. இது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய தளபதி. வீரம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வலிமை இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா இவர் தான். ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்காருன்னா இது சார்ந்த விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க. குழந்தை தொடர்பான விஷயங்களில் நற்செய்திகள் பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கானதாக நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்பவே அமோகமாக இருக்க போகுதுங்க. முருகப்பெருமானின் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக திருப்புகழ் படிக்கிறது மேலும் மேலும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேருங்க. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், இப்படி தேடி வருவோர்களுக்கெல்லாம் தினம் கூடும் தெய்வாம்சம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் உங்களை காக்கும். இந்த ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் பண்ணலாம். இன்னொரு பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கு வளம் உண்டாகுங்க கண்டிப்பாக.